வணக்கம், பிரம்மசக்தி ஜோதிடம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நம்ம தொடர் வரிசையாக 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு காலங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி விளக்கத்தை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு காலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றிய விளக்கத்தை நம்ம இதில் தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவங்களுக்கு சிவன் வந்து ரொம்ப பிடித்தமான தெய்வமாக இருக்கும். அவங்களுக்கு இயற்கையாகவே சிவனை ரொம்ப பிடிக்கும். சிவன் வழிபாடு செய்வது ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து அதை இந்த அவங்களுக்குடைய அந்த தெய்வத்தை வழிபடுறது கொஞ்சம் கூடுதலான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லிக்கிறேன். இப்போ இந்த 2025 ஆண்டு இந்த 25ஆம் ஆண்டு காலம் சிம்மராசினியர்களுக்கு நல்ல புத்தாண்டுகளாகவே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். இதில் என்ன நம்ம முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா, இந்த பதிவில் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறதான ஒரு விளக்கத்தை நான் இதில் கொடுக்குறேன். ஏன்னா வரக்கூடிய பிரச்சனை என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கான தெளிவான ஒரு விஷயங்களை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அது பயன்படும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். உடனே நீங்கள் நினச்சிட வேண்டாம், அந்த ஐயோ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே குழப்புறாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க வேண்டாம். பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அதுக்குள்ளே விளக்கத்தை நீங்கள் வந்து உங்களுக்கு தெளிவாக பிரச்சனைகள் இதுதான் வரப்போகுதுன்னா அதுக்கான முடிவுகளையும் நீங்கள் எளிமையாக எடுத்துட முடியும் அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம குடும்பம் அப்படிங்கிற ஸ்தானம், தனம், குடும்பம், வாக்கு இந்த ஸ்தானத்தை பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு அப்படின்னு எடுக்கும்போது குடும்பத்துக்குள்ளே ஒரு சில பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடணும். ஏன்னா பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கு தக்க முடிவு பண்ண முடியும். பண பிரச்சனையும் கொஞ்சம் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் போகும்போது உங்கள் லக்கணத்துக்கு ராஜ யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் எங்கே இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து ஒரு சில பலன்கள் மாறும். அதே போல் உங்களுடைய தனாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் எங்கே இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து ஒரு சில விஷயங்கள் மாறும். இது வந்து ஒரு 20% பலன் தான். இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது குழந்தைகளுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் மருத்துவ ரீதியாக அவங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே நீங்கள் எதுலையுமே ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். நீங்கள் தன விஷயத்துலையும் சரி, யார்ட்டையும் பணம் கொடுக்கல் வாங்கல் நீங்கள் பண்ணினீங்கனாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கடைபிடிக்கனாலும் சரி, இந்த தன விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமானது. ஏன்னா இப்போது சனி உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எல்ல இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட இந்த ஆர்வலர்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்தது பயிற்சிக்கு அப்புறம் வந்து அவர் அஷ்டமத்து சனியாக மாறும்போது உங்கள் லக்கணத்துக்கு அவர் எங்கே இருக்கிறாருங்க பொறுத்தும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறத பொறுத்தும் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? இது முழு சதவீதமாக 100% வேலை செய்யுமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. உங்கள் லக்கணத்துக்கு ராஜயோகாதிபதியான செவ்வாய் பகவான் பாவிகளோடு தொடர்பு இல்லாமல் நல்ல நிலைமையில இருந்தோ இல்லைனா உங்களுக்கு லக்ன சுபருடைய தசாபுத்தி நடப்பில் இருந்துச்சுன்னா நீங்கள் அஷ்டமத்து சனியை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. அதுக்கப்புறம் தொழில் ரீதியாக நம்ம அதாவது வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்க போனாலும் நீங்கள் ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு மறைமுக எதிரிகள் தோன்றதுக்கான வாய்ப்புகள் இப்போ இந்த சூழ்நிலைகளில் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது நீங்கள் வீண் வாக்குவாதம் அவங்கள்ட்ட ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் அந்த நேரத்தில் நீங்கள் நிற்காம உங்களுடைய வேலை என்னவோ அதை மட்டும்தான் நீங்கள் பார்க்குற வேலையை நீங்கள் செய்யணும். பிரச்சனைகளை அப்போ தான் குறைக்க முடியும். ஏன்னா என்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடுங்க, சரிங்களா? இப்போது உங்களுக்கு இந்த வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனம்னு சொல்லிட்டேன். பணம் விஷயத்துலேயும் ரொம்ப கவனம். யார்ட்டையும் குடுக்கல் வாங்கல் பண்ணிங்கனாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பேருக்கு வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைகள் இருக்கும், அவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம செலவு போட்டு செய்கிறது பெருசு இல்லை, செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு சில மனக்கசப்புகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது நம்ம அது தேவையா இல்லையாங்கிறத பல முறை யோசனை பண்ணிக்கிட்டு அந்த வேலையை செய்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் உங்களுக்கு ஆர்வங்கள் வந்து பங்கு சந்தையில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதுலேயும் நீங்கள் முதலீடு போடுறதுல கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா பணம் அப்படிங்கிற விஷயத்தில் கவனம்னு சொல்லிட்டேன். அப்போ நீங்கள் அந்த பணத்தை வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்தில் முடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலைகளை உங்களுக்கு கிரக அமைப்பு உண்டாக்கி விடுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கும். அப்போ நீங்கள் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசு உதவிகள் கிடைக்கும், இருந்தாலும் அரசு சார்ந்த துறைகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருப்பதும், கையெழுத்து பத்திரம் அந்த மாதிரிலாம் எதனா நீங்கள் வந்து டாக்குமெண்ட் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து கூடுதல் கவனம் எடுத்து அதில் உள்ள பிரச்சனைகளை தீர்த்துக்கான வழியை நீங்கள் தேடிக்கிறணும். புதுசாக தொழில் தொடங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு சரி வராது அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். இன்னொன்று, உங்களுடைய 10ஆம் அதிபதி எப்படி இருக்காரு உங்கள் லக்கணத்துக்கு அதை பொறுத்து கொஞ்சம் மாறும். இருந்தாலும் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதலான முதலீடு பட்டு சில பேர் நினைப்பாங்க, இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் அமௌண்ட்டு போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போடலாமே அப்படிங்கிற மாதிரி. இப்போ அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சரி வராது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இப்போ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அஷ்டமத்து சனி உங்களுக்கு நடப்பில் வரப்போகுது அப்படிங்கிறது பயிற்சிக்கு அப்புறம் அப்படிங்கும்போது நான் சொன்னேன். அப்போ அந்த விஷயங்களில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், சிவன் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது உங்களோட பிரச்சனைகள் ரொம்ப குறையும். இன்னொன்று, கொஞ்சம் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு தான தர்மங்களாக நீங்கள் எதனா ஒரு அன்னதானம் இந்த மாதிரி போடுவதன் மூலமாக உங்களுக்கு மற்ற பிரச்சனைகள் எல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பலன்கள் எல்லாம் உங்கள் ராசிக்கு ஒரு 10 முதல் 20% தான் நீங்கள் எடுத்துக்க முடியும். இந்த ஆண்டு காலம் உங்களுக்கு ஒரு 50% நற்பலன்கள் தான் இருக்குது. மீண்டும் சொல்லிக்கிறேன், எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. குடும்ப விஷயத்தில், தனம் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வீண் வாக்குவாதங்கள் உங்களுக்கு பண்ணவே கூடாது. நீங்கள் அப்படி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா மேலும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டங்களாக அது மாறக்கூடிய வாய்ப்புகளை அது உண்டு பண்ணி விட்டுரும். அதில் கூடுதல் கவனமாக எடுத்து நீங்கள் செயல்படுறது ரொம்ப நல்லது. அடுத்தது தொழில் சொன்னேன். தொழிலையும் நீங்கள் வந்து கூடுதல் கவனமாக இருந்து செயல்படுறது ரொம்ப சிறப்பு. அதிகமாக முதலீடு போட்டு அதில் நஷ்டமடைகிறதுக்கான சூழ்நிலைகளை உண்டாக்கி விட்டுரும். அதனால் கூடுதல் கவனம் தேவை அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆலோசனைகளுக்கு கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளை குறைந்த கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க எல்லா நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை, மனமார்ந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.